தாத்தாவா?
வாய முறான் கோத்தா.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
ஏய், இத்தனை பேர்களும் பார்க்க ரத்த கூவேதோ விடுக.
ஐயோ ஐயோ.
ஓ, ஓ, ஓஹோ. இத்தனை பேர்களும் பார்க்க ரத்த கூவேதோ விடுக. இத்தனை பேர்களும் பார்க்க ரத்த கூவேதோ.
ஐயோ.
டேய்,
தாத்தா தாத்தான்னு கேட்ட வரத்தை எல்லாம் அழிக்கிறடா பாவி.
அட வாய் மூடுறான் கோத்தா, செவடியா பையா.
இரு, தீஞ்ச வாசம் வருது. பின்னாடி தீஞ்ச வாசம் வருது.
டேய், எங்க தீஞ்சு வாசம் வருது?
பின்னாடியா?
எங்க?
சோத்துல.
அபச்சாரம்.
டேய், பார்த்தாங்க சொன்னது. ஏய், இருந்தாலும்
சுபாஜயம்.
ஆமா, பிரம்மதேவர் அடிவாங்க நேரத்தில் இவரு புள்ளியா.
டேய் டேய் டேய், யார் சொன்னாங்க இப்போ? யாருக்கு?
ஐயோ ஐயோ.
ஏய், வாடாபி நில்றாபி, தேவடியா பையா.
எப்படியா பையாவா?
தாத்தா போற.
யாரு? யாரு?
ஐயோ.
ஏய், ஆனால் இந்த நேரத்திலே
டேய் டேய், இது குத்தா, இது சொந்தக்காரன் வயிறு இருந்துக்கிறான்டா. இது போட்டி போடுமா?
ஏய் பிரம்மா,
ஏ பிரம்மாவா தாத்தாடா?
அத வாய் மூடுறான் கோத்தா.
தலையெழுத்து.
எங்கடா இருக்கிறான் தாத்தா?
வயிறுகிறான் தாத்தா.
டேய் டேய் டேய், நீ சொல்லலாமா?
ஐயா, நீ தானே கேட்டா.
நீ சொல்லலாமா? சொல்லலாமா? ஏய், என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
டேய் பிரம்மா, டேய் வாடா கிட்ட.
ஏ பிரம்மாவா, ஏ கடவுள்டா.
யாரு
டேய் போடா, கெட்டு போடா. அதான் உக்கால ஐயா.
இதெல்லாம்? எதனாலே?
எதனால்?
வடங்கோட்டும் போமென்று.
ஐயோ ஐயோ.
கடவுள்டா டேய்.
பை அந்த பை வேத சக்கிய பை
இதர வெயின்னா இதர வெயின்னா வாயில வைக்கிறேன்.
என்ன வழின்னு எங்க வைக்க போற? என்ன வைக்கிற?
வாயப்பையா என்ன மகாராஜா?
என் வாயில வாழைப்பழம்.
நீ தானே வெயின்னா.
டேய், இந்த காரணம்னா சாதாரண கிராமம் அல்ல.
என்ன? ஏய், நான் வெயில் வாய்ப்பை வந்துட்டேன்.
கலைக்கு வித்தான கிராமம்.
ஆமாம்.
புரியுதா இல்லையா?
ஏய்,
இந்த விருதுவிலாசம் சாதாரண கூத்து இல்லை.
ஆமாங்க.
கஷ்டமான கூத்து.
ஏய்,
இந்த ஊர்ல இந்த விருதுவிலாசம் கத்துக்கினாங்க.
ஆமா.
ஏன்னா கற்றவருக்கு
கரெக்டா பாடினாங்க. ஆமா.
கற்றவருக்கு கல்வி அருமை, கற்றவருக்கு பிள்ளை அருமை, தாகம் எடுப்பவருக்கு ஜலத்தின் அருமை, ப்பு.
கல்வி அருமை, பிள்ளை அருமை, ஜலத்தின் அருமை, குடிப்பவருக்கு குடியின் அருமை.
குடி குடி குடி.
அப்பா சொல்லுனா ஐயா ஐயா ஐயா,
சனியன் சகடையே. குர்த்தன்னா வச்சுக்கோ.
உங்க அம்மா கைதா மாடு திரும்புது நினைச்சுக்கோ அப்படின்னு என்ன கேளு மகாராஜா.
இருக்கின்றான், அழிவு காலம் ஏற்படுகிறது.
ஏண்டா?
இப்ப ஆஹா நீ ஆஹானே.
என்ன செய்யுது?
உரிச்சு வைக்கிறேன். இப்போ முன்னேரத்துல உரிக்கல, இப்ப உரிச்சு வச்சுக்கிறேன்.
டேய், தாமரை உங்களுக்கு சொல்லி நம்ம அரியண்ணா என்ன சொல்லிட்டாரு?
என்ன? நல்லா சாப்பிடு மகாராஜா. ஆ, என்ன சொன்னார்?
நம்ம இருந்தாங்க நம்ம யாரு?
யாரு?
நம்ம கலை ரசிகர் நாடகவாதி அருமையான யாரு?
ஏய், யாரு?
திருமா.
ஆமாம்.
பகவான் பெயர் வைத்தவர்கள்.
ஏய்,
அரியும் பகவான் பேர் தான்.
உண்மைதான்.
திருமாலோ இந்த என்ன விலாசம் ஆடி ஆகணும் கூத்து அப்படின்னு சொல்லி எது கொடுக்குறாங்க?
ஆமா, பகவான் பேர் தான். ஆ, எதுக்கு? நல்லா ஆடணும்.
ஏய், அப்படி ஆடுற நேரம்
ம். சாமி சாமி, இப்ப கவுத்து மேல ஆட போறாரு இப்போ சாமி.
வித்தியார காமிச்சுக்க.
நீ நல்லா ஆடணும்னா.
ஏய், ஏன் ஏன்?
ஆ, ஆ, ஆ. மாயமில்லை மந்திரமில்லை.
சீ, come on. நம்ம அரியா யாரு?
இது நல்லா ஆடணும்னா கவுத்து மேல ஆட வேண்டியது நம்ம.
அரியண்ணா எப்படி ஆடணும்? நம்ம 2 வருஷம் திருநெல்வேலியில கூத்தா நம்ம.
ஆமா.
அப்ப வந்து பார்த்தாரு அண்ணன்.
அடே.
அது போல அண்ணன் சொன்னா எதுக்கு?
எதுக்கு?
நம்ம வந்து அழைத்திருக்கிறார்னா நம்மளால் முடிந்தது.
ஆமாம். முடிந்தது.
கஷ்டப்படணும்.
ஆமாங்க.
புரியுதா?
ஏய்.
ஆனா இந்த கூத்தை பார்க்க படப்பிலிருந்து ஒருத்தர் அண்ணன் வந்துக்கிறார்.
ஏய், அடடே, படைப்பா நகரம்.
அவரு யானை குலத்தில் பகவான் குலத்தில் உதித்தவர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
ஏய், ஏய், சொல்ல வேண்டும் என்றால்
இன்னும் யாரு சொல்லணும் என்றால் நல்ல நிலவலம் நீர்வலம் கோவலம் செல்வலம் குடிவலம் ஆய்ந்து மொழி பெற்று பெருமையோடு அருமையோடு வாழ்ந்திடக்கூடிய நல்லுள்ளம் கொண்டவர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
ஏய், பெருமையோடு அருமையோடும் ஏய், கொண்டவர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
பகவான் பேர் வைத்த கிருஷ்ணன் அவர் சொல்லி இருந்தது.
ஆமாம்.
இந்த இரணிவாசத்தை பாராட்டி 1000 வார்த்திருக்கிறார்கள்.
ஏய், 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள்.
அண்ணா குடும்பமும் நலமும் வளமும் பெற்று பெருமையோடு வாழ வேண்டும்.
ஏய் ஏய் அதுல 500 ரூபாய் என்ன எடுத்துக்க சொன்னார்.
எது? பணத்தை எதிர்பார்க்காதே, பணம் நம்மளை தேடி வரும்.
ஆமா ஆமா ஆமா.
புகுதா?
ஏய் கஷ்டப்படுறோம்.
கஷ்டம் பண்ணும், வேர்வை சிந்தனும். டேய், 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 டேய். அந்த டான்ஸ் போடாத. இதெல்லாம் வரம் கொடுப்பேன் என்ற திமிராடாதே.
கடவுள்ரா வயதில் பெரியவர்.
ஆரே பிரம்மா,
ஆடே பிரம்மாவா
டேய், அட பாவி, மை வேதத்தை கீயமை குருட கீயமை.
அழிவுகால வந்துவிடும்.
டேய், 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 டேய். என்ன வெட்டு?
ஆ
என்ன வச்ச?
நீ தானே வெய் வேதத்தை கீழே வெய்.
யாரை கேட்டு வச்ச? யாரை கேட்டு வச்ச? யாரை கேட்டு வச்சன்னு?
யாரும் கேட்கலை.
யாரு கேட்டு வச்ச? யாரு கேட்டு வச்ச? யாரு கேட்டு வச்ச? லாடு என்னடா இப்ப யாரை கேட்டு வச்ச?
எடுத்து விட்டு
யாரு கேட்டு எடுத்த?
கேட்டியா? எடுக்கலாமா வைக்கலாமா? கேட்கணுமா கேட்க கூடாதா?
ஐயோ எடுக்கலாமா வைக்கலாமா?
ஐயோ
வைக்கலாமா?
வைக்கலாமா?
அப்ப கேட்டா வைப்பியா? கேட்டா வைப்பியா? என்னடா? டேய், அது வரம் கொடுக்க வந்த திமிரா மதமா கொழுப்பா ஆங்காரம் பிடித்து பிரம்மா. டேய்
வண்டி போகணும் அருமையா செஞ்சுக்கிறான்.
டேய் மோகனு, வாடா, டேய் வா. டேய் கொக்கி, டேய் பூவாசா, வாடா, சொல்லி விடாத, வாடா.
ஏய் கொக்கே, ஏய் ஏய் வா.
டேய் அப்படி வரம் கொடு.
எந்த கம்யூனிட்டி எனக்கு கொடுத்தான்? நல்லா தூங்கிறேன். எந்த கம்யூனிட்டி ஏப்பா?
டேய், நல்லா தூங்கிறேன்.
ஆ ஏப்பா
எந்த கம்னாட்டி முன்னவா பின்னால போவாது.
ஏய் படியாளுங்கிறாங்க. ஏய் படியா
இப்படி முன்ன வாங்க, பின்னால போவாது.
வந்துட்டா
எங்க
இரு, அடி சொல்ல குட்டிகளை ஆத்துக்கிறியா?
குண்டிகா குண்டிகா எங்குது?
குட்டிகளை மேல நீ ஆத்தா? ஐயோ ஐயோ,
குண்டிகா எங்குது? குண்டிகா எங்க?
அட மயில பாயா
எங்க குண்டிகா இருக்குது?
நீயா?
எங்க குண்டிகா?
அதான் மயிறு பூசிக்கிறேன். என்ன கதைக்கா?
எங்க மயிறு? எங்க மயிறு பிடிச்சிக்கிற?
இரு, ஒண்ணு ஒண்ணா குடிங்க, மொத்தமா குடிக்காத.
அப்படின்னா ராஜா
மயிறு புடுங்குறதா
எங்கடா புடுங்குற?
கால் மேல அடிக்கிறா பாய். தொடர்ந்து வர கூட்டு வர ஆயிடுறா. கால் மேலே அடிக்கிறான் பாய்.
போடா உள்ள போடா
இருடா போற டேய்.
போடா. ஏய், அது ஒரு மாசம்
ஐயோ.
அதான். இதுவரையிலே வராம இருக்கலாமா? சரி சரிடா. வேதத்தை வைத்தாய், அது ஒரு பக்கம்.
வைத்து விட்டேன்.
யாரு கேட்டு வச்சேன்?
வேதத்தை கீழே வைன வைத்து விட்டேன். சரி, எடுக்கின்றேன்.
இப்ப யாரு கேட்டு எடுத்த?
அதேதான்.
அலையெழுத்தி
சரி, வைக்கட்டுங்களா?
டேய், உனக்கு எத்தனை முகம்?
நான்கு முகம், நான்கு முகம்.
என்னது?
இந்த ஒரு முகம் மீதி மூணு முகங்க. பெயிண்ட் அடிக்க போய்க்குது.
டேய், இது என்னது?
என் ரோமத்தை
டேய் இருடா, இது என்னது?
அதான் அண்ணா கவரு.
ஐயோ
பூணூல். யாருக்கு? என்னடா செய்கிறாய்?
அண்ணா கவர் கட்டுறான்.
அங்கிருந்தது பூணூல்.
இங்க இருந்து போலூல்.
பிரம்மா,
என்னடா
அடே பாலகா, அடே பாலகி.
அதே பாலக, அதே பாலகி.
ஆமா, வந்தவர் யார் என்று தெரிகிறதா?
டேய், யாரு?
நான் தான் பிரம்மதேசத்தை ஆளக்கூடிய பிரம்மண தேவர். ஆமாம், உங்களுடைய லீலைகள் இங்கே வைத்துக் கொள்ளாதீர்கள்.
அதேதான்டா.
எங்கே?
போங்கள், சவுக்கு தோப்பிலே வைத்துக் கொள்ளுங்கள், இல்ல முள்ளு தோப்பிலே வைத்துக் கொள்ளுங்கள், இல்ல
இந்த லீலையாடா வச்சுக்கிறான்.
வேற எங்க?
பாராமதிக்கையே வச்சுக்கோங்க.
வாடா புடிச்சு
இங்கெல்லாம் வைக்காதீங்க.
அதேதான்.
என்ன நீ யாரு எங்க வைக்கிறது? இதெல்லாம் வரவரு திமிரா, மதமா, கொழுப்பா?
ஆமாம், மதமா. ஏ
நான் எவ்வளவு தவ செய்தேன்?
ஏ
எவ்வளவு தவம் செய்றேன்? எவ்வளவு தவம் செய்றேன் சொல்லு.
ஒரு என்ன அடியில் தப்பே இல்லை தாத்தானா.
டேய், அடிக்காம இருக்கா பேரா சொல்றேன்.
அது சார் பன்னீர், பன்னீர், அது பன்னீர் சிரிப்பா.
என்ன சொல்ற நீ? என்ன சொல்ற?
அபச்சாரம் அழிவு காலம் ஏற்பட்டு.
எது அபச்சாரம்?
எதுடா? எது வருகாலம்? நான் எவ்வளவு காலமா தவம் செய்றேன்?
தாத்தா சூத்து பாட்டு பாட்டா
தவம்
டேய், நீ தவணாச்சு எது வச்சுடா பாய்?
எவ்வளவு காலமா தவம் செய்யறேன் சொல்லு.
இது எனக்கு தெரியாத, நீ சொல்றா. மோசக்காலா.
ஓ, 16,500 வருடம்.
ஆமாம், 11,000 அனுகம்.
எவ்வளவு காலம்?
வருடம்.
என்ன அடிக்க கூடாது.
உன்னோட உதவி போ.
டேய்,
வேண்டாம், மானம் போய்விடும் தாத்தாவை. வேண்டாம்.
என் வாய மூடுறான் கோத்தா.
வேர்வை.
அப்பு! ஏறுசுடா.
அபச்சாரம்.
பன்னீர் பன்னீர் நல்லா வாசனையா இருக்கும்.
ஏய், அடடடடா. நீ டேய் மும்மூர்த்தி ஒரு மூர்த்தி.
உண்மைதான்.
என்ன மூர்த்தி? டேய், மூர்த்தி தெரியுமா?
என்ன மூர்த்தியா?
ஆ?
அடிமை தெரியுமா?
என்ன மூர்த்தி?
அடிமை மூர்த்தி.
என்ன மூர்த்தி?
ஆனா ஒயின் ஷாப் பிளாக்ல இருக்கிறான் என்ன மூர்த்தி?
டேய்,
சாரா இருக்கிறான்.
கரெக்டா சொல்றான் பாரு எங்க
சாராயம் போயிட்டு மூர்த்தி கட்ட.
ஆ.
சாப்பிடுறா.
எங்கடா?
ஏந்து வேணா.
டேய், மும்மூர்த்தி ஒரு மூர்த்தி.
ஏய். ம்.
நீ என்ன மூர்த்தி?
பிரம்மமூர்த்தி.
ஆ, தப்பா இல்ல.
பிரம்மமூர்த்தி.
ஆனா இவன் தெய்வம்டா.
ஆமா.
ஆனா அந்த தெய்வம் தான் முதல் பொய் சொன்னான்.
இவரா?
எப்போ?
போய் சொல்ல கத்து கொடுத்தாரு.
பொய்யை சொல்ல துணிந்த துணியற்ற. பொய்யை சொல்ல துணிந்த நசிக்கி நசிக்கி தலபினி நசுக்கி தலப்பிருந்து நத்தில கட்ட வேண்டும்.
ஐயோ.
ஏய், எப்ப போய் சொன்ன? ஆ, சொல்லு.
எப்படா போய் சொன்ன டேய்?
சொல்லு.
நாங்கெல்லாம் கடவுள். நாங்க ஏன் எதற்காக போய் சொல்ல போறோம்? யாருக்கு பயப்பட போறோம்?
ஆ.